வாழ்வு தேடி வந்தவர்களுக்கு வசந்தத்தை வாரி தந்த சென்னையை அதன் பிறந்த நாளில் கொண்டாடுவோம் என்று முதலமைச்சர் MKStalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையின் 385வது பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் MKStalin வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சென்னை நிலமாக மட்டுமல்ல, இந்த நிலத்தின் மீது வாழும் ஒவ்வொரு மனிதரின் உயிராகவும் இருக்கிறது என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார். வாழ்வு தேடி வந்த பலருக்கும் வசந்தத்தை வழங்கிட வா என்று தன் மடியோடு ஏந்தி கொண்ட தாய் சென்னை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தர்மமிகு சென்னையே நமது சமத்துவபுரம் என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் MKStalin, பல கனவுகளை வெற்றி கதைகளாக எழுதிய எழுதும் நம் சென்னையை கொண்டாடுவோம் என்று பதிவிட்டுள்ளார். வாழ்வு தேடி வந்தவர்களுக்கு வசந்தத்தை வாரி தந்த சென்னையை அதன் பிறந்த நாளில் கொண்டாடுவோம் என்று முதலமைச்சர் MKStalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையின் 385வது பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் MKStalin வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சென்னை நிலமாக மட்டுமல்ல, இந்த நிலத்தின் மீது வாழும் ஒவ்வொரு மனிதரின் உயிராகவும் இருக்கிறது என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார். வாழ்வு தேடி வந்த பலருக்கும் வசந்தத்தை வழங்கிட வா என்று தன் மடியோடு ஏந்தி கொண்ட தாய் சென்னை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தர்மமிகு சென்னையே நமது சமத்துவபுரம் என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் MKStalin, பல கனவுகளை வெற்றி கதைகளாக எழுதிய எழுதும் நம் சென்னையை கொண்டாடுவோம் என்று பதிவிட்டுள்ளார்.